வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராட்வெய்லர் அப்படிங்கிற ஒரு நாய், ரொம்ப ஒரு மோசமான நாய், சேஃபெல்லாம் கிடையாது. அது வந்து டென்ஷன் ஆனிச்சு அப்படின்னா எப்படி கடிக்கும், எவ்வளவு ஒரு ஆக்ரோஷமாக அட்டாக் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நாயை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சென்னையில் ஆயிரம் விளக்கு பகுதியில் புகழேந்தி அப்படிங்கிறவர் வளர்க்குறாரு. அவருடைய பிஸ்னஸ் என்ன அப்படின்னா, இது மாதிரி விலங்கு இருக்குது பார்த்தீங்களா, நாய், பூனை, இது மாதிரியான விஷயங்களை வந்து வளர்த்து அதை வந்து பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனுக்கெல்லாம் வந்து விற்பனை செய்கிறது தான் அவருடைய வேலையே. அவர் அந்த ஏரியாவில் வளர்த்துக்கு இருக்காரு. ஆப்போசிட்டில் ஒரு பூங்கா இருக்குது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நீண்ட காலமாக சொல்கிறாங்க, இது மாதிரி இந்த அளவுக்கு ஒரு மோசமான நாயெல்லாம் வந்து இங்கே வளர்க்காதீங்க, வேற எங்கேயாவது கொண்டு போய் வளங்க, இதனால டேஞ்சரு அப்படின்னு தொடர்ந்து சொல்கிறாங்க. வாக்கிங் போகும்போதெல்லாம் சொல்கிறாங்க. இவர் கேட்குற மாதிரி தெரியலை, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஆப்போசிட்டில் பூங்கா இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த பூங்காவுடைய பாதுகாப்பாளர் அவருடைய வீடு அந்த பூங்காக்குள்ளே இருக்குது, ஒரு சின்ன ரூமு. அவங்களுக்கு ஒரு அஞ்சு வயசில் ஒரு மக வந்து இருக்காரு, அந்த பாதுகாவலருடைய மக. அந்த மக பார்த்தீங்க அப்படின்னா பூங்கால விளையாண்டுக்கு இருக்காங்க அந்த சிறுமி. இந்த ரெண்டு நாய் இருக்குது பார்த்தீங்களா, இவர் வளர்க்குற அந்த ரெண்டு நாய், ராட்வெய்லர் நாய் பார்த்தீங்கன்னா பூங்காக்குள்ளே ஓடி போய் அங்கே விளையாண்டுக்கு இருந்த அந்த சிறுமியை போட்டு கடி கடின்னு கடிச்சு கொதறி இருக்கு. அந்த பிள்ளைய வந்து இப்போ மீட்டு, அதுவும் மீட்க கூட முடியலையாம், அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே கூடினதுக்கு அப்புறம் தான் மீட்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இது வந்து ஆக்ரோஷமாக கொதறிக்கு இருந்திருக்கு. அதன் பிறகு அந்த சிறுமியை மீட்டு இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஐசியூவில் அந்த புள்ள வந்து இப்போ ட்ரீட்மெண்ட்டில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ அந்த நாயுடைய வளர்ப்பாளர் இருக்கார் பார்த்தீங்களா, புகழேந்தி, அவரே கைது செய்யப்பட்டிருக்காரு. கைது செய்யப்பட்டு கொஞ்ச நேரத்தில் அவர் ஜாமீனில் வெளியே வந்துட்டாரு அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. நார்மலாக இது மாதிரியான நாய்களை வந்து வெளியில் வந்து ஒரு பெரிய ஒரு இடம், தோட்டம், பண்ணை, அது மாதிரியான இடங்களை வளர்க்குறதே யோசிக்கணும். அப்படி இல்லாமல் அவர் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து இப்படிப்பட்ட நாய்களை வளர்த்தது மட்டும் இல்லாமல் அவர் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். இது மாதிரி வெளியே வந்து அந்த நாய் போகுது அப்படின்னாலும் அவர் தான் அதுக்கான பொறுப்பை வந்து எடுத்துக்கணும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள்னால அந்த அந்த பொண்ணுடைய சிறுமியுடைய வாழ்க்கை வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறி இருக்குது. ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்குது. ஸோ அந்த குழந்தைக்கு வந்து ஒன்றும் ஆகக்கூடாது, விரைவாக அது மீண்டு வரணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கள்ளக்கடல் அப்படிங்கிற ஒரு டேர்மை வந்து நேற்று வந்து படிக்க முடிஞ்சிச்சு. என்னன்னா, நார்மலாக கடலில் வந்து அலை வரும் பார்த்தீங்களா, அந்த அலை பார்த்தீங்கன்னா திடீர்னு எதிர்பாராத வகையில் மிகப்பெரிய ஒரு அலையாக வந்துருமா, வந்து யாரெல்லாம் குளிக்கிறாங்களோ அவங்கள வந்து அட்டாக் பண்ணும். அதுதான் கள்ளக்கடல் அப்படிங்கிறது. அந்த அலையை வந்து யாராலையும் ஃபேஸ் பண்ண முடியாது, டக்குன்னு வந்து அட்டாக் பண்ணி இழுத்துட்டு உள்ளே கொண்டு போயிடும் அப்படின்னு வந்து ஆல்ரெடியே அலர்ட் வந்து பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டு. இப்போ விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கன்னியாகுமரியில் வந்து மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸு, அதாவது மருத்துவ படிப்பு ஃபைனல் இயர் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு கன்னியாகுமரியில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு கன்னியாகுமரியை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கும் போது அங்கே ஒரு பீச் இருக்குது. அந்த பீச்சில் போயிட்டு குளிச்சிருக்காங்க.
திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அலை, ஒரு பெரிய அலை வந்து தாக்கி ஆறு பேரை வந்து உள்ளே வந்து கொண்டு போயிருச்சு. அதில் ஒருத்தரை வந்து அந்த அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க வந்து மீட்டுட்டாங்க. அஞ்சு பேர் வந்து துரதிருஷ்டவசமாக இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை கேள்விப்பட முடியுது. ஆல்ரெடியே இந்த கள்ளக்கடல் குறித்து அலர்ட் வந்து செய்யப்பட்டிருக்கு. அதெல்லாம் தாண்டி ஏன் வந்து போய் குளிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு வேதனையாக இருக்குது. அதனால இந்த நீர்நிலைகள் எல்லாம் அசால்ட்டாக வந்து நம்ம வந்து யோசிக்கக்கூடாது. ஓகே, அது ஒன்றும் பண்ணாது, கடல் தானே அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக நினைக்கக்கூடாது. ஆழம் தெரியாமல் காலை விடாது அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கான காரணம் இதுதான். எப்போ வேணாலும் இந்த மாதிரியான கடல் போன்ற இடங்களில் குளிக்கும்போது நம்ம எதிர்பாராத வகையில் ஒரு பெரிய அலை வந்து அடித்து உள்ளே இழுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீச்சல் தெரியாமல், அது மட்டும் இல்லாமல் அந்த சுற்றுச்சூழல் கண்டிஷன் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத அறியாமல் நீர்நிலைகளில் இறங்கக்கூடாது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இது செகண்ட் டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? நெல்லை கிழக்கு காங்கிரசுடைய மாவட்ட தலைவர் ஜெயபால் தனசிங்க காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பையன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாரு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தோட்டத்தில் பாதி எரிந்த நிலையில வந்து ஒரு உடல் வந்து மீட்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை சொல்றாங்க. காவல்துறை வந்து அதை வந்து விசாரணை வந்து நடத்த வந்து ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வந்து ஜெயபால் தனசிங் அவர்களுடைய மனைவி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது வந்து என்னுடைய கணவர் கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. எமோஷனலாக சில பேர் வந்து சொல்லுவாங்கல்ல, இல்லை என்னுடைய கணவர் இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்களா, இல்லை உண்மையிலே உங்களுக்கு அந்த சந்தேகம் இருக்கா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. அதனால இப்போ காவல்துறை என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, டிஎன்ஏ டெஸ்ட் வந்து எடுத்து பார்க்கலாம். பையன் ஜெயபால் தனசிங் அவர்களுடைய பையன், அப்புறம் வந்து மீட்கப்பட்ட அந்த உடல் டிஎன்ஏ டெஸ்ட் வந்து எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காவல்துறை வந்து முடிவு எடுத்திருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, மீட்கப்பட்ட உடல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த உடலுக்கான பிரேத பரிசோதனை வந்து இப்போ நிறைவடைஞ்சிருக்கு. அந்த பிரேத பரிசோதனையில பார்த்தீங்க அப்படின்னா வாய் மற்றும் அந்த தொண்டை இருக்கு பார்த்தீங்களா, தொண்டை பகுதிகளில் இரும்பு துகள்கள் இருக்கிறது வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பாத்திரம் கழுவக்கூடிய அந்த இரும்பு பிரஷ் இருக்கு பார்த்தீங்களா, இரும்பு பிரஷ்ஷு, இரும்பு துகள்கள் வாய் மற்றும் தொண்டை பகுதியில் வந்து இருக்கிறத அந்த பிரேத பரிசோதனை வந்து உறுதிப்படுத்தியிருக்கு. அப்ப தற்கொலை இல்லை, கொலை நடந்திருக்கலாம் அப்படிங்கிற அந்த கோணத்துல காவல்துறை விசாரணையை வந்து இப்போ முடுக்கி விட்டுருக்காங்க. மூன்று தனிப்படைகள் அமைத்து விசாரணை தீவிரமாக நடந்துக்கு இருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? சவுக்கு சங்கர் வந்து கைது செய்யப்பட்டார் பார்த்தீங்களா. எதுக்காக கைது செய்யப்பட்டாரு? ரெட் பிக்ஸ்ல வந்து அவர் பேசின ஒரு வீடியோ வந்து ஒரு பெரிய வைரலாக வந்து ஷேர் ஆனிச்சு. அதில் வந்து காவல்துறை உயர் அதிகாரி மற்றும் பெண் காவலர்களை வந்து அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு செஞ்சு காவல்துறை வந்து கைது பண்ணிட்டாங்க. தேனியில் வந்து கைது பண்ணி கோயம்புத்தூர்ல வந்து இப்போ அவர் நீதிமன்ற காவலில் இருக்காரு. கோவை மத்திய சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருக்காரு, எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் சவுக்கு சங்கருடைய அந்த கார் இருக்கு பார்த்தீங்களா, கார்ல நானூறு கிராம் வந்து கஞ்சா பொட்டலம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சா வழக்கம் அவர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப சவுக்கு சங்கர் கைது விஷயத்துல ஒரு அதிரடியான ஒரு திருப்பம். சில பேர்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் மீது அந்த கஞ்சா வழக்கு பதிவு செஞ்சது இன்டென்ஷனலாக இருக்குது, ஒரு அரசியலுக்கு பழிவாங்கக்கூடிய ஒரு விஷயம் மாதிரி இருக்குது அப்படின்னு சில பேர் பதிவுகளை போட்டாங்க. இப்போ அந்த விஷயத்தில் ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. சவுக்கு சங்கருக்கு கஞ்சா சப்ளை பண்ண ஒரு வாலிபரை வந்து காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. மகேந்திரன் அப்படிங்கிறவர் அவருடைய பேரு, ஆரைக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம். அவரை இப்போ வந்து கைது பண்ணியிருக்காங்க. ரெண்டு புள்ளி ஆறு கிலோகிராம் கஞ்சா வந்து அவர் வந்து வச்சிருந்தாரு. அதோட அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அந்த நபர் தான் சவுக்கு சங்கருக்கு வந்து கஞ்சா சப்ளை பண்ணியிருக்காரு அப்படின்னு காவல்துறை சொல்றாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, சவுக்கு சங்கரை கைது பண்ணி தேனியிலிருந்து கோயம்புத்தூர் கூட்டிட்டு வரும்போது அவருடைய வாகனம் விபத்துக்குள்ளாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ வந்துச்சு. அப்ப வேணும்னே ஏதோ நடந்திருக்கா, ஏதோ ஒரு சதி நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூட சில பேர் பதிவுகளை வந்து போட்டுக்கிருந்தாங்க. சவுக்கு சங்கர் அவர்களை கூட்டிட்டு வந்த அந்த போலீஸ் வாகனம் விபத்துக்குள்ளானுச்சு பார்த்தீங்களா, அந்த வீடியோவுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் இதுக்கு முன்னாடி எல்லாரும் என்ன நினைச்சுக்கிருந்தோம், சவுக்கு சங்கர் அவர்களை ஏற்றி வந்து அந்த போலீஸ் வாகனம் மீது வேற ஏதோ வாகனம் வந்து வேணும்னே வந்து மோதி இருக்கு, அப்போ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு இஷ்யூ இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. ஆக்சுவலாக டிவைடரை வந்து கிராஸ் பண்ணுறதுக்காக ஒரு வாகனம், ஸ்விஃப்ட் டிசையர் வாகனம் வந்து நின்றுருக்கு. போலீஸ் வாகனம் தான் தவறுதலாக டக்குன்னு போயிட்டு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அந்த நின்னுக்கு இருந்த வாகனம் மீது மோதி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ அந்த போலீஸ் வாகனத்துக்குள்ள நிறைய பேர் வந்து காவலர்கள் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சாலையுடைய டிவைடரை வந்து கிராஸ் பண்ணுறதுக்காக ஒரு கார் வந்து வெயிட்டிங்கில் இருந்திருக்கு. அப்போ இவ்வளோ பெரிய லைஃப்பை வந்து ரிஸ்க் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக காவல்துறை வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. இது அவங்க சொன்ன மாதிரியே தற்செயலாக நடந்த ஒரு விபத்தாக இருக்கலாம் அப்படிங்கிறது அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்க்கும்போது ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது. இது வந்து நாலாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாஜக ஆட்சிக்கு வந்தாலே பார்த்தீங்க அப்படின்னா மத கலவரம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு ஒரு விமர்சனம் தான் முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இருபத்தி நாலு இந்த பத்து வருஷத்தில் இந்தியாவில் எந்த இடத்துலையும் ஒரு மத கலவரம் கூட வந்து ரிஜிஸ்டர் ஆகலை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இத்தனைக்கும் அயோத்தியில் ராமர் கோவிலை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கட்டியிருக்காங்க. உச்சநீதிமன்றம் மூலமாக உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பை பெற்று சுமூகமாக ராமர் கோவில் கட்டப்பட்டுச்சு. இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான மசூதி கட்டப்பட்டு வருது. அப்போ பத்து வருஷம் எந்த ஒரு மத பிரச்சனையும் இல்லை. முக்கியமாக குஜராத்தில் வந்து தொடர்ந்து காலம் காலமாக இங்கே bjp தான் ஜெயிக்கிறாங்க. இருபத்தி ஆறுக்கு இருபத்தி ஆறு சொல்லி வச்ச மாதிரி ஜெயிக்கிறாங்க. மோடி என்ன சொல்றாரு அப்படின்னா, குஜராத்தில் இஸ்லாமியர்களும் பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு பேட்டியில் பேசியிருக்காரு. சமீபத்தில் நடந்த ஒரு நேர்காணலில் மோடி அவர்கள்ட்ட கேள்வி எழுப்புறாங்க. என்னன்னா, இண்டி கூட்டணி வந்து நீங்க சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இருக்கீங்க, முஸ்லீம் மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக வந்து நிலைப்பாடு இருக்கீங்க கொண்டிருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. அதற்கு மோடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நிச்சயமாக நான் எந்த ஒரு மதத்துக்கோ இல்லை எந்த ஒரு மக்களுக்கோ எதிரானவன் நிச்சயமாக கிடையாது. இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாம் மதத்துக்கும் நிச்சயமாக எதிரானவன் நான் கிடையாது. நான் எதை எதுக்குறேன் அப்படின்னா, வாக்கு வங்கி அரசியலுக்காக, ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை வந்து சேஞ்ச் பண்ண வந்து பார்க்குறாங்க இண்டி கூட்டணி. அதை தான் நான் கடுமையாக எதிர்க்கிறேன். மத அடிப்படையில் ரிசர்வேஷன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம கான்ஸ்டிடியூஷன் சொல்கிறாங்க. ஆனால் இண்டி கூட்டணி ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக அவங்க கான்ஸ்டிடியூஷனை வந்து மாற்ற வந்து பார்க்குறாங்க. ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இந்த ரிசர்வேஷனுக்குள்ள மத அடிப்படையை வந்து கொண்டு வர பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் நான் கடுமையாக எதிர்க்கிறேன் அப்படின்னு மோடி அவர்கள் பேசின ஒரு வீடியோ சமீபத்தில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆயிருக்கு. இதில் முக்கியமாக சாணக்கியா சேனல் இருக்காங்க பார்த்தீங்களா, rangaraj pandey அவர்களுடைய சேனல். அவங்க குஜராத்தில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து பேட்டி எடுத்திருக்காங்க. குஜராத்தில் வாழக்கூடிய தமிழர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட குஜராத் கவர்மெண்ட் எப்படி வந்து செயல்படுது, bjp கவர்மெண்ட் செயல்படுது, தொடர்ந்து இத்தனை வருஷமா bjp யா இருக்கே இங்கே அப்படின்னு இது மாதிரி பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று தான், என்ன தெரியுமா? முன்னாடி வந்து bjp வர்றதுக்கு முன்னாடி மதக்கலவரம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சாம் குஜராத்தில். ஆனால் bjp வந்த பிறகு தான் மதக்கலவரம் மிகப்பெரிய அளவில் வந்து குறைக்கப்பட்டிருக்கு. மதக்கலவரமே நாங்கள் வந்து பார்க்க முடியலை, அதுக்கு bjp கவர்மெண்ட் காரணம், அமைதியான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்கிறோம் bjp ஆட்சியில் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இண்டி கூட்டணி bjp ஆட்சிக்கு வந்துச்சுன்னா மதக்கலவரம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் காலம் காலமாக bjp ஆட்சி செய்யக்கூடிய இடத்துல bjp வந்ததுக்கு அப்புறம் மத கலவரம் இல்லை, அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் உடைய பீரியட்ல மத கலவரம் இருந்துச்சு அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் சொல்றத சாணக்கியாவுடைய அந்த நேர்காணல்ல நம்ம பார்க்க முடியுது. அவங்க எடுக்கக்கூடிய பேட்டியில அந்த வீடியோவை நம்ம பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.